ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back to my channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வாயில் வச்சோன்னே கரைஞ்சி உள்ளே போகிற ஒரு சூப்பரான சர்க்கரை பொங்கல் தான் பார்க்க போகிறோம். இந்த சர்க்கரை பொங்கலையும் தயிர் சோறையும் வச்சு கந்த சஷ்டி விரதத்தை நல்லபடியாக முடிச்சாச்சு. இப்போ அந்த சர்க்கரை பொங்கல் எப்படி செய்யலான்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. பச்சரிசி வந்து 1.5 டம்ளர், பாசிப்பருப்பு வந்து ஒரு 3/4 டம்ளர் எடுத்து நான் நல்லா வாஷ் பண்ணி ஊற வச்சுருந்தேன். இப்போ வந்து அதுக்கு தேவையான அளவு தண்ணி வச்சாச்சு. தண்ணி வச்சு நல்லா கொதியும் வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம வாஷ் பண்ணி வச்சுருந்த அரிசியும் பருப்பையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். விட்டுட்டு ஒரு 2 கல் உப்பு மட்டும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. அதுக்கப்புறம் வெல்லம் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. நான் வெல்லம் சேர்த்தது வந்து வீடியோவில் வரல, கட் ஆகிடுச்சு, சாரி ஃப்ரெண்ட்ஸ்.
2.75 டம்ளர் அளவு வெல்லம் சேர்த்தா வந்து கரெக்டாக இருக்கும். அந்தளவு சேர்த்துக்கோங்க. நீங்கள் இனிப்பு நல்லா சாப்பிட்றவங்களா இருந்தால் 3 டம்ளர் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து வெல்லத்தை நல்லா நுணுக்கி சாப்பாட்டில் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க.
அந்த ஏலக்காயும் சர்க்கரையும் சேர்த்து மிக்சியில் அடித்து வச்சுருந்தேன். அதையும் வந்து சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். அப்பப்போ நெய் வந்து விட்டுட்டு கிளறி விட்டுட்டே இருங்க. அப்போ தான் பொங்கல் சூப்பராக இருக்கும். நான் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு பால் எடுத்து வச்சுருந்தேன், காய்ச்சின பால். அதை வந்து சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்டுட்டு பாருங்கள், சாப்பாடு எவ்வளோ சூப்பராக வந்து அப்படியே வாயில் வச்சோன்னே கரைஞ்சி உள்ளே போகிற மாதிரி இருக்குது. சூப்பராக வந்திருக்கு, அழகாக வந்திருக்கு. கோயிலெல்லாம் கொடுப்பாங்க இல்லையா சக்கரை பொங்கல், அந்த மாதிரி டேஸ்ட்டில் இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வந்து பொங்கலுக்கு வந்து
இப்போ முந்திரியும் திராட்சையும் வறுத்து சேர்த்துக்கலாம்.
4 ஸ்பூன் நான் நெய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு முந்திரி பருப்பு நல்லா வறுத்துட்டு அது கூட திராட்சையும் சேர்த்து வறுத்து நம்ம வந்து பொங்கலோடு சேர்த்துக்கலாம். நல்லா வறுத்துட்டு பொங்கல் கூட சேர்த்துக்கலாம். பொங்கல் வந்து கொஞ்சம் வந்து ரொம்ப அடுப்பில் இருக்கும் போதே ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா போக போக ரொம்ப கெட்டி ஆகிடும். அதனால் கொஞ்சம் கொலகொலப்பாக இறக்கி வச்சா தான் சாப்பிடும் போது நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பொங்கல் பார்க்கும்போதே சூப்பராக சாப்பிட்ணும் போல் இருக்குது. இதை வச்சு தான் கந்த சஷ்டி விரதத்தை நல்லபடியாக நாங்கள் முடிச்சிட்டோம். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ப்ளீஸ் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பொங்கல் செஞ்சு முடித்தாச்சு. அடுத்தது தயிர் சாதம் தான். தயிர் சாதம் வந்து அரிசி சாப்பாடு வந்து கொஞ்சம் கொலையாக வடிச்சுக்கிட்டேன். அதோட உப்புல தயிர் பால் ஒரு டம்ளர் சேர்த்து தாளித்து கொட்டாச்சு. இந்த தாளிப்பில் கடுகு, உளுத்தம்பருப்பு, பச்சை மிளகாய், இஞ்சி போட்டு கருவேப்பிலை போட்டு நான் தாளித்து கொட்டியிருக்கேன். அவ்வளோதான். ப்ளீஸ் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye, thank you.